முதல் மூன்று ஆழ்வார்கள் யாவர்? பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். தொல்காப்பியர் குறிப்பிடாத சீர் எது? நான்கு அசை சீர். மோத்தை என்பது எந்த உயிரினத்தின் ஆண்பாலை குறிக்கும் பெயராகும்? ஆடு. மாரியம்மன் வழிபாடு எந்த ஆட்டத்துடன் தொடர்புடையது? கரகாட்டம். வாடி கிடந்த புத்தருக்கு ஆயர் கொடுத்தது என்ன? ஆட்டுப்பால். கலைமகள் கொடுத்த முத்துமாலையை சீதை யாருக்கு கொடுத்தாள்? அனுமன். ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? திருப்புகழ். சிலப்பதிகாரத்தை சிறப்பதிகாரம் என்று கூறியவர் யார்? உ. வே. சுவாமிநாத ஐயர். இருமை இல்லாத மொழிக்குடும்பம் எது? திராவிட மொழிகள். பௌத்த சமயத்தின் மதிப்புமிக்க எண்ணாக கருதப்படுவது எது? 7. ஒருவழித்தணத்தல் என்பது என்ன? பிரிவு. இராசகோவை என்று அழைக்கப்படும் கோவை எது? திருக்கோவையார். சங்கரதாஸ் சுவாமிகள் நாடகக்கலையின் ஆணிவேர் என்று புகழ்ந்தவர் யார்? சகஸ்ரநாமம். 1970ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? கு. அழகிரிசாமி அவர்கள் எழுதிய அன்பளிப்பு. கட்டுரையாவது சிதறுண்ட சிந்தனை என்று கூறியவர் யார்? Francis Bacon. பயண இலக்கிய பெருவேந்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சோமலே. கதை நிகழ்வுகளில் முரண்பாடுகள் உள்ளமையால் சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று கூறுவது ஏற்புடையது அன்று என்று கூறியவர் யார்? நாவலர் சோமசுந்தர பாரதியார். திராவிடர்களை வேதகால ஆரியர்கள் எவ்வாறு குறிப்பிட்டார்கள்? தஸ்யுக்கள். வேர்க்கிள்ளி என்ற சோழ மன்னனுக்கும் பீலிவளை என்கின்ற நாகக்கன்னிகைக்கும் பிறந்தவனே தொண்டைமான் இளந்திரையன் என்கின்ற பிறப்பு வரலாற்றை கூறும் காப்பியம் எது? மணிமேகலை. பட்டினப்பாலை சிறுவர்களின் நடைவண்டியை எவ்வாறு குறிப்பிடுகிறது? முக்கால் சிறுதேர். நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்று தன் செய்வினை பயனே என்கின்ற செய்யுள் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நற்றிணை. இதனை ஆர்வத்தின் ஓதாதார் செந்தமிழ் சேராதார் என்று குறிப்பிடும் நூல் எது? ஐந்திணை 50. பதினெண் கீழ்க்கணக்கு அகநூல்களில் எண் அடிப்படையிலும் கால அடிப்படையிலும் அமையாத நூல் எது? கைநிலை. அப்பர் தீர்த்த நோய் எது? முயலகன் நோய். PGTRB Tamil தேர்வு வரை தினமும் 50 கேள்வி பதில்கள் நம் Sun Sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ.